வண்டி நாளில் இருக்கிறங்க. நீங்க ஏன் இதை பண்ணிட்டு இருக்கீங்க? 2004ல இருந்து ஐயா நிதியமைச்சர் தான் ரெண்டு பக்கம் நிறுத்தி வச்சிருக்காரு. எதுவும் நோட்டீஸு சட்டப்படி எல்லாம் வச்சிருக்கீங்களா? விடுங்க, இதோட நிப்பாட்டுங்க.
சார் லெட்டர் எழுதிருந்தாங்க, உங்களுக்கு ரிப்ளையும் நான் கொடுத்துருக்கேன்.
பேசக்கூடாது, பேசக்கூடாது. ஆள் ஆளுக்கு பேசாதீங்க.
ஏன்பா தள்ளிட்டு?
ஆளுக்கெல்லாம் பேசாதீங்க.
இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் அதிகாரிட்ட பேசுங்க.
செப்டம்பர்லேயே கொடுத்துருக்கோம்.
செப்டம்பர்ல கொடுத்தீங்க. 3 நாளைக்கு முன்னாடி தான் நோட்டீஸ் கொடுத்தீங்க.
இல்லை, செப்டம்பர்லேயே கொடுத்தோம். எங்க அக்னாலஜ்மெண்ட் வச்சிருக்கோம். ரெண்டு பேர் அக்னாலஜ்மெண்ட் வச்சிருக்கோம். இவங்க கிட்ட சைன் வாங்க.
எத்தனை பேர் வீடு எடுக்கிறோம்?
65.
65 பேருக்கு நோட்டீஸ் தனித்தனியாக 65 பேரும் அக்னாலேஜ் பண்ணாங்களா?
நோட்டீஸ் கொடுத்துட்டோம்.
இல்லை ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுத்தீங்களா?
இல்லை, எல்லாருக்குமே கொடுத்து அக்னாலேஜ் பண்ணிருக்கோம். சார் ஆஃபீஸ்லேருந்து கூட ஒரு வாட்டி 9th நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தோன்னா இவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி சார் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு லெட்டர் வந்துச்சு. அதுக்கும் சாருக்கு ரிப்ளை பண்ணிட்டோம்.
9 65 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்தீங்களா?
நோட்டீஸ் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். உங்ககிட்ட அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருக்கோம். அதில் ரெண்டு பேர் ஸ்டே இருந்தாங்க. அதையும் ஹைகோர்ட்டில் வந்து 8 வீக்ஸ்குள்ளே எடுக்கணும் எலெக்ஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை மதுரை பிரான்ச்சில் வந்து நமக்கு இது
எவ்வளவு நாளாக இங்கே இருக்குது இந்த ஹேபிடேஷன்?
அது 2011ல் ஒரு ஜட்மெண்ட் வந்து.
திரும்பி திரும்பி.
ஆளாளுக்கு பேசுனீங்கன்னா நாங்கள் போயிடுவோம். ஆளாளுக்கு பேசாதீங்க, அதிகாரி சொல்லட்டும். இப்ராஹிம் சார் இருங்க. இது ஒரு 100 ஆண்டுக்கு மேல இருக்க, அது உங்களுக்கு தெரியாது. இப்ராஹிம் சார் இங்க வாங்க, சுருக்கமா சொல்லுங்க.
கோர்ட் ஆர்டர்ல இருக்கிறோமே.
அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
இந்த 65 பேருக்கும் செப்டம்பர்ல நோட்டீஸ் கொடுத்தாங்களாமே, தெரியுமா தெரியாதா?
எம்எல்ஏ போங்க, அங்க போங்க.
செப்டம்பர்ல கொடுத்தாங்க. என்ன பண்ணீங்க செப்டம்பர்ல கொடுத்தீங்க?
உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க ஐயா.
கிட்ட நான் லெட்டர் எழுதினேன், நான் லெட்டர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு ஏதாவது போனீங்களா இல்லையா?
அதெல்லாம் போகலாங்க ஐயா.
ஆர்டர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. தனியாக தனிப்பட்ட முறையில் செப்டம்பர்ல உங்களுக்கு கொடுக்கும்போது எனக்கு ஒன்று கொடுத்தீங்க. நான் லெட்டர் ஒன்று எழுதினேன். ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கேட்டேன். நான் லெட்டர் ஒன்று கொடுத்தேன். அது வந்து லெட்டர் நான் கொடுக்குற லெட்டர்னால இவங்க ஒன்றும் பைண்டிங் ஆக மாட்டாங்க. ஆனால் கோர்ட்டுக்கு போனீங்களா போலியா?
இல்லை, அங்கெல்லாம் போகல சாமி.
ஏன் கோர்ட்டுக்கு போகல?
நாங்கள் உங்களோட ஒப்படைச்சிட்டனால பேசாம
எங்கிட்ட எல்லாம் ஒப்படைக்கல.
இது அலவன்ஸ் பண்ணக்கான போயிருக்கோம். எப்போ போயிருக்கோம்?
இப்போ போய் எப்படி அவங்க நிறுத்துவாங்க? ஆரம்பிச்சிட்டாங்களா அவங்க வந்து இதை?
இல்லை, மந்திரிகிட்ட போய் சொன்னோம்.
மந்திரி ஐயா கிட்ட சொன்னோம், ரகுபதி ஐயா கிட்ட சொன்னோம். அவர் வந்து
உங்களுக்கு ஏதோ ஆல்டர்னேட்டிவ்ஸ் ஏதாவது பண்ணுறீங்களா? உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக பண்ணாமல் இருந்தால் எப்படிமா மனித நேயமாக இருக்கும்? அது ஆல்டர்னேட்டிவாக பண்ணணும்னா ஃபேமிலியெல்லாம் இருக்குது. ஆல்டர்னேட்டிவ்
அட பேசாம இருங்கய்யா.
ஆல்டர்னேட்டிவ் ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன். கோர்ட் ஆர்டர் நீங்கள் பண்ணுறீங்க. சீக்ரெட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் பண்ணணும்ல, எப்படி போவாங்க எல்லாரும்?
ஆல்டர்னேட் பண்ணுறதுக்கு தாசில்தார் வந்து கணக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. யார் எலிஜிபிள்
எலிஜிபிளாக இன்னைக்கு எங்கே போவாங்க எல்லாரும்?
ஆல்ரெடி தாசில்தார் இன்ஃபார்ம் பண்ணால் தாசில்தார் வந்து அந்த நடவடிக்கை
இன்னைக்கு எங்கே காலி பண்ண எங்கே போவாங்க?
அவங்க வந்து.